வணக்கம். உலகம் முழுவதும் இருக்கின்ற தமிழ் மக்களுக்கு எங்களுடைய தமிழர் தன்னுரிமை கட்சியின் சார்பில் பாவலர் ராமச்சந்திரன் ஆகிய நான் வணக்கம் சொல்லி உங்களிடம் சந்திக்க வருகின்றேன். மிக்க மகிழ்ச்சி.
திருப்பரங்குன்றம் தீர்ப்பு சமீபத்தில் வெளிவந்தது, அதை பற்றி உங்களோட கருத்து எப்படி? அவங்க மேல்முறையீடு பண்ணுவாங்களா என்ன ஏது? இப்போது தமிழ்நாடு அரசாங்கம் என்ன பண்ணுது?
நான் இன்றைக்கு ஒரு செய்தியை பார்த்தேன் காலையில். அந்த காலை செய்தியில் திருப்பரங்குன்றத்தில் ஒரு தீர்ப்பு சொல்லுது நீதிமன்றம். நீதிமன்ற தீர்ப்பு வந்தால் வெளியில் யாரும் அந்த தீர்ப்பை பற்றி எதையும் பேசக்கூடாது. ஆனால் அந்த தீர்ப்பு தவறானதாக இருந்தால் மேல்முறையீட்டுக்கு போகலாம். அது யார் போக வேண்டும் என்றால் தமிழ்நாடு அரசே போவது என்ன நியாயம் இருக்குது? தமிழ்நாடு அரசு எப்படி போய் தன்னை ஒரு குற்றவாளிக்கு ஒரு குற்றத்தை கண்டிப்பது போல செய்யாமல் அவர்களே குற்றவாளி போல நிற்கிறாங்களே. யார் இழந்து ஏதாவது இஸ்லாமிய சகோதரர்கள் போய் வழக்கு போட்டாங்கன்னா அது நியாயமானது. அதை கூட நீதிமன்ற வழக்கில் இருக்கும் பொழுது அது வெளியில் பேசக்கூடாது. நீங்கள் நேராக போய் அது யார் பாதிக்கப்பட்டார்களோ அவர்கள் போய் முறையிடலாம். ஆனால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்துக்கள் என்று சொல்லுகின்றார்கள். இந்து சமய அறநிலையத்துறையே அதில் ஒரு வழக்கை போடுவது என்றால் என்ன நியாயம் இருக்குது? மக்களிடம் பேச வேண்டும். யார் யாருடைய இடத்தில் யார் யார் வழிபட வேண்டுமோ அங்கங்கு அவரவர்கள் வழிபடலாம். எங்கே யார் யார் புழக்கத்தில் வைத்து கொண்டு இருக்கின்றார்களோ பரம்பரையாக அதை அந்த இடத்தில் அவர்கள் வழக்கத்தில் வைத்துக் கொள்ளலாம். அதற்கு தமிழ்நாடு அரசு நடுநிலையோடு இருக்க வேண்டும். நடுநிலையோடு இருக்கணும்னா பேசக்கூடாது. ஒரு அமைச்சரே அறிக்கை கொடுக்குறாரு, எப்படி அறிக்கை தரலாம்? சட்டம்தான் பெரியது. சட்டத்தின்படி தான் மக்கள் வாக்களிக்கிறாங்க. தேர்தல் நடக்குது, ஜெயிக்கிறீங்க, வெற்றி பெறீங்க. வெற்றி பெற்றோம்னா சட்டத்தின்படி தான் முதலமைச்சராகிறீங்க, அமைச்சராகிறீங்க. அப்போ அந்த ஒழுங்கை நாம் கெடுக்கின்றபடி இருக்கின்றது இந்த மேல்முறையீடு தமிழ்நாடு அரசு வெளியிடுவது. அதுபோலவே தமிழ்நாட்டு இந்து சமய அறநிலையத்துறை இதில் கலந்து கொள்வது. மக்கள் யாராவது போட்டுவிட்டாலும் அதை நீதிமன்றம் தான் ஒழுங்கு செய்ய வேண்டும். அங்கே தீபம் ஏற்ற வேண்டும் என்றால் அதற்கான சரியான ஆய்வுகளை எல்லாம் நீதிமன்றம் நடத்தும். நடத்திய பின்னால் அவர்கள் எடுக்கின்ற முடிவு சரியில்லை என்றால் பாதிக்கப்பட்டவர்கள் அதுக்கான முறையீட்டை மேலுக்கு கொண்டு போகலாம். ஆனால் தமிழ்நாடு அரசை மேலுக்கு கொண்டு போவது அது தவறானது. இவர்கள் யாரையோ சார்ந்து கொண்டு பேசுகின்றார்கள் என்பதை தவிர நீதியின் பக்கம் அல்லது நடுநிலையோடு நடந்து கொள்ளவில்லை. ஆனால் நான் யார் பக்கமும் பேசவில்லை. இந்துக்கள் பக்கமும் பேசல, இஸ்லாமியர்கள் பக்கமும் பேசல. இஸ்லாமியர்களுக்கு ஒரு பாதிப்புன்னா தமிழ்நாடு அரசு ஏன் போகணும்? நீதிமன்றம் தான் பார்க்கணும். நீதிமன்றம் இதுலேயும் தவறு செய்தால், உயர்நீதிமன்றம் உச்ச நீதிமன்றத்திலையும் தவறு செய்தால் அதுக்கு மேல் முறையீடு என்ன போகணுமோ அது போகணும்.
நாம் நடுநிலையோடு இருக்க வேண்டும். தமிழ்நாடு அரசு எல்லா விஷயத்திலேயும் நடுநிலையோடு இல்லை. எங்காவது ஒரு சிக்கல் வந்தால் அந்த சிக்கலை தூண்டிவிட்டு தான் குளிராய்வதில் தான் இருக்கின்றார்கள். ஒரு காலத்தில் அப்படிதான் ஜாதிகள் இல்லை, மதங்கள் இல்லை எல்லாம் பேசினாங்க. சாதிகள் இல்லைன்னு பேசின பின்னால எல்லாரும் சாதியை வெறுத்தாங்க. எந்த உயர் சாதிக்காரர்கள் கூட, பாப்பனர்கள் கூட, முதலியார்கள் கூட, செட்டியார்கள் கூட, எல்லா ஜாதிக்காரர்களும் ஜாதியை வெறுத்தாங்க. ஆனால் இன்றைக்கு என்னாச்சு? எந்த ஜாதிக்காரர்களுக்கும் எந்த ஒரு ஒதுக்கீடும் கிடைக்கிறது இல்லை. தாழ்த்தப்பட்டவங்களுக்கும் வேலைவாய்ப்பில் இவ்வளோ கொடுத்தோன்னு சொல்கிறதுல தமிழ்நாடு அரசு தாழ்த்தப்பட்டவங்களுக்கெல்லாம் கட்டணம் இல்லாமல் தனியார் பள்ளிக்கூடமாக இருந்தாலும் அல்லது அரசு உதவி பெறுகின்ற பள்ளிக்கூடங்களாக இருந்தாலும் அல்லது அரசு நடத்துகின்ற பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், பல்கலைக்கழகங்களில் எல்லோருக்கும் இடஒதுக்கீடு படி எந்த கட்டணமும் கிடையாதுன்னு தமிழ்நாடு அரசு சொல்லணும், செய்யணும். அப்படி செய்யறதுக்கான எந்த ஒரு முறையும் செய்யாமல் வெறுமனே ஜாதியை விட்ட உடனே எல்லோரும் சார்ந்து போய்விட்டோம், எல்லோரும் தாழ்த்தப்பட்டவர்களாகிவிட்டோம், தாழ்த்தப்பட்டவர்களும் சுத்தமாக இல்லாதவர்களாகிட்டாங்க. அப்போ இடஒதுக்கீடு என்பது சாதி அடிப்படையில் கொடுப்பது நியாயமானது. ஆனால் சொன்னவர்கள் இன்றைக்கு மேலவே இருக்காங்க. ஒரு வீட்டில் 4 பதவியில் இருக்காங்க, 2 பதவியில் இருக்காங்க, 2. ஆனால் வேலை வாய்ப்புகளை எல்லாம் தமிழ்நாடு அரசு எல்லோருக்கும் பங்கிட்டு கொடுக்கணும்னா சட்டநாதன் குழு அறிக்கையை வெளியிடணும். சட்டநாதன் குழு அறிக்கை எவ்வளோ நாள் ஆச்சு? ஏறத்தாழ 20-30 வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் சட்டநாதன் குழு அறிக்கையை வெளியிடுறதில்ல. கேட்டாங்க, நாங்கள் எல்லாருக்கும் பொதுவானங்களா இருக்கு. நீங்கள் என்ன பொதுவாக இருக்கிறது? எல்லா பதவியும் எல்லோருக்கும் தானே. முதலமைச்சராகிற தகுதி எல்லாருக்கும் இருக்குது, கட்சி தலைவனாகிற தகுதி எல்லோருக்கும் இருக்குது. பொதுவானதை பொதுவாக வைப்பதற்கு மறக்கடிப்பதற்காக இந்த ஜாதியை ஒழிப்பு, ஜாதியை பிரிவினைகள் இல்லை அப்படின்னு பேசி யாருக்குமே எந்த ஒரு ஒதுக்கீடும் இல்லாமல் எப்படி தமிழ்நாடு அரசு நடக்குது? இன்றைக்கு உயர் பதவிகளில் எத்தனை பேர் இருக்காங்க வெளி மாநிலத்துக்காரங்க, வெளியாட்கள். அதையெல்லாம் தமிழ்நாடு அரசு திருத்தணும். திருத்தலைன்னா அதெல்லாம் பேசுறதுக்கு பயன் இல்லை. ஆனால் தமிழர்கள் ஏமாளிகள் ஆகிட்டோம். ஜாதி இல்லைன்னா உடனே சாதாரண ஏரியில மீன் பிடிக்கிறவருமே ஒரு ஜாதிக்கு இருந்தது, கடல்ல மீன் பிடிக்கிறவருமே ஒரு ஜாதிக்கு இருந்தது. அதே போல் விவசாயம், வேளாண்மை, முதலாளித்துவம், ஒரு வணிகம், செட்டியார்கள், முதலியார், எல்லா ஜாதிகளும் இருந்தது. ஆனால் இன்னைக்கு யாருக்கும் எந்த ஒதுக்கீடும் இல்லாமல் அந்த ஒதுக்கீடை பற்றி எந்த ஜாதியும் கவலைப்படல. இப்போ அதுதான் இது முக்கியமானது. எங்கள் ஜாதிக்கு இத்தனை வருடம், 5 வருடம் ஆக போது, 5 வருடத்தில் எத்தனை பேருக்கு வேலை கொடுத்தீங்கன்னு யாரும் கேட்கறது இல்லையே.
அதுபோலவே எம்எல்சின்ற பதவி மேல் அவைன்னு ஒன்று இருந்தது. இந்த மேலவையில் அறிஞர்களுக்கும் அறிவாளிகளுக்கும் ஜாதிக்காரர்களுக்கும் தொழிலாளர்களுக்கும் எல்லோருக்கும் மக்களுக்குமான ஒரு பொது மேடையாக இருந்தது. அந்த மேடை எல்லாருக்கும் சேர்ந்து இருந்ததுனால அந்த கீழ் சபை என்ற எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர்கள் போடுகின்ற சட்டங்கள் உருவாக்கத்தை எல்லாம் அந்த மேலவையில் வைத்து ஆய்வு செய்வாங்க. ஆய்வு செய்து அது நல்லதா கெட்டதான்னு பார்த்து அதை வந்து நல்லதாக இருந்தால் ஏற்றுக்கலான்னு அப்புறம்தான் ஆளுநருக்கு போகும். ஆனால் இப்போ இருக்கிற ஆட்சியாளர்களுக்கு கட்சி தலைவர்களுக்கு எந்த தடையும் இருக்கக்கூடாது என்பதற்காக அந்த எம்எல்சி பதவியே விட்டுட்டாங்க. எம்ஜிஆர் கிட்ட போட்டி போட்டு எம்ஜிஆர் நீக்கினார். அப்புறம் கருணாநிதி வந்த உடனே ஆட்சிக்கு வந்த உடனே அதை செய்கிறேன்னாரு. கடைசியாக இவரும் செய்யலை, அவரும் செய்யலை, யாரும் செய்யலை. மேலவை சுத்தமாக போயிடுச்சு. அதாவது பொதுமக்களுக்கான இருந்த அவை அது. இதுபோல் தமிழ்நாடு அரசு பல இடையூறுகளை செய்யுது. இன்னொரு செய்தி பாருங்க, நாம் இப்போ காவேரியிலேருந்து தண்ணியை 2.1 டிஎம்சி தண்ணீர் விட்டால் போதும்னுட்டு கேட்குறாங்க. என்ன பண்ணுறீங்க? மத்திய அரசு என்ன பண்ணுது? நீர் ஆணைக்குழு என்ன பண்ணுது? இப்படி பலவற்றை இழந்து இருக்கின்றோம் நாம். இந்த இழந்து இருக்கிற சூழ்நிலையில் தமிழ்நாடு அரசு நல்ல முடிவு பண்ணணும். அதுக்கு முன்னால் வருகின்ற தேர்தலில் முடிவெடுக்கிறத மக்கள் முடிவு பண்ணணும். காசு வாங்குறத விடணும். போய் வண்டியை வந்தால் வண்டி ஏற்றணும், வண்டியில் ஏறி போய் நாற்காலியில் உட்காந்து கொஞ்ச நேரம் பேசிக்கணுன்ட்டு அப்புறம் வர்றதை விடணும். தேர்தல்னால் வாக்கு உங்கள் கையில் இருக்குது. நீங்களாக யாருக்கு விரும்புகிறீங்களோ அவர்களுக்கு அளிக்கின்ற ஒரு நல்ல அறிவு நமக்கு வர வேண்டும். வந்தால்தான் தமிழ்நாடு முன்னேறும். நன்றி, வணக்கம்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.